ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு கொழுக்கட்டை அரிசி மாவு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்ற பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வெல்லம் போட்டு நல்லா மிக்சியில் இந்த ஸ்டஃப்பை அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு அடுத்து அரிசி மாவு ஒன் கப் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் ஆயில், ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது மாவு எப்படி நம்ம தயார் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ப்ரிப்பேர் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாவை ஒரு பேசினில் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஹாட் வாட்டரு ஆயில் போட்டு அந்த சால்ட் பண் போட்டு நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். இப்போது இந்த மாதிரி பதத்தில் நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துட்ருக்கோம். ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. ஒரு க்ளீன் பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுப்போம். மாவை எடுத்து நல்லா ரவுண்டாக எடுத்துக்கிட்டு லைட்டாக ஒரு பவுலில் ஆயில் வச்சு அப்ளை பண்ணி நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஷேப் வர மாதிரி நல்லா இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துப்போம். அடுத்து இந்த ஸ்டஃப்பை எடுத்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா பேக் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா பேக் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துப்போம். பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதே போல் நம்ம எல்லா மாவையும் இதே போல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவோம். இப்போது எல்லாத்தையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியாச்சு வேக வைக்கிறதுக்காக. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்குவோம். ஆன் பண்ணிக்கிட்டு இட்லி பாத்திரத்தை வச்சு வேக வைக்க போகிறோம். இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போது இந்த இட்லி கொத்தில் கொஞ்சம் ஆயில் விட்டு நல்லா அப்ளை பண்ணிக்குவோம். ஏன்னா அந்த கொழுக்கட்டையெல்லாம் அதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக.
ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. நல்லா க்ளோஸ் பண்ணி விடுவோம். இதை நம்ம டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக விடலாம். நேரம் விட்டோன்னு சொன்னோம்னா அது ரொம்ப ஹார்டாக வந்துடும். அதனால் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஆஃப் பண்ணிவிடுங்க கேஸை. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா பாயில் ஆகிருக்கு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிக்கலாம்.
பின்னாடி இதை நினைச்சு வருத்தப்படுறதை விட இப்ப கொஞ்சம் யோசிங்கன்னு தான் சொல்றேன்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஹாய் வியூவர்ஸ், வாங்க இப்போ இந்த கொழுக்கட்டை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ம் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.